ரெண்டு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழியில் இன்னைக்கு சூப்பராக குழம்பு பண்ண போகிறேன். நாட்டுக்கோழி குழம்பு. வாங்க சுத்தம் பண்ணிக்கோ கோழியை. ஒரு நல்ல கனமான பாத்திரத்தை வச்சுங்க, நல்லா சூடாகட்டும். இப்போ நாட்டுக்கோழியில் குழம்பு வைக்க போகிறோம். நல்லா ஒரு 1.5 கிலோ இருக்குது. நல்லா 1.5 கிலோ கோழியை நல்லா உரிச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா குழம்பு வச்சிட வேண்டியதான். வானல் சூடாகிடுச்சு. ஒரு 200 ml நல்லெண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. பட்டை போட்டுங்க. கூட 2 இலை, கிராம்பு, ஜாதிக்கத்திரி எல்லாம் போட்டுங்க. கூடவே ஒரு அரை கிலோ பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடுசா. இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். எங்க வெங்காயம் வதங்கிச்சு பாருங்க. இஞ்சி பூண்டு போட்டுங்க. ஒரு 2-3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு அதை போட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3 தக்காளி பொடுசா நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த குழம்பு நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். பாருங்க, எல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா தான் வதங்கி வச்சு பாருங்க. இப்போ பாருங்க, ஒரு 1.5 கிலோ கறி இருக்கும். இந்த 1.5 கிலோ கறியும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு 3-4 விசில் வச்சு. ஏன் முன்னாடி வேக வச்சுட்டேன்னா குழம்பு வந்து சீக்கிரம் ட்ரை ஆகிடும், கறி வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் குக்கரில் முன்னாடி வேக வச்சுட்டேன். இப்போ இதை ஒன்றா கலந்துக்குவோம். கறி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்க. ஒன்றா கொட்டி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுங்க, அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுங்க. இல்லை நல்லா பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு 10 நிமிஷம். இதில் கறி மசாலா வீட்டிலே செஞ்சு அரைச்சது பாருங்க. மல்லி, கிராம்பு, வரமிளகாய், ஏலக்காய், இவ்வளோதாங்க. இது சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதை அப்படியே ஒன்றா கொட்டிக்குவோம். நல்லா கொட்டி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு பாருங்க. இது கூட அரைச்சி வச்சுக்கிற தேங்காய், அரை மூடி தேங்காய், ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூனு சோம்பு, இது மூணுத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. இது அப்படியே இதில் ஒன்றா கலந்துக்குவோம். அப்பதான் குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும். குழம்பு நல்லா திக்காக இருக்கும் பாருங்க. ஏற்கனவே கறி நல்லா ஒரு 50% வெந்திருக்கு. இன்னொரு அரை மணி நேரம் அப்படியே இருந்தால் சரியாயிடுங்க. கூட ஒரு 3 பச்சை மிளகாயை கீரி போட்டுருங்க. ரெண்டாக கீரி இதில் போட்டுருங்க. இது கூட கடைசியாக ஒரு 50 ml தயிர் ஊற்றிங்க. தயிர் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். ஒரு அரை மூடி லெமனு, கடைசியாக ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சு விடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரை மூடிக்கு புழிஞ்சு விட்டா போகிறோம். இது நல்லா கறி நல்லா வெந்திருக்கு பாருங்க. கோழி குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா குழம்புலாம் திக்காக இருக்கு பாருங்க. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழியில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூக்கிக்குவோம்.
கொத்தமல்லி இலை அப்படியே தூவிக்குவோம். கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் அப்படியே கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுருங்க, நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடியே. ஊற்றி சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம்.